வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தொடர்ந்து நம்ம கர்மாக்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
ஓகே,
குரு கர்மா, ஒரு ஜாதகத்துல ஒரு நபருக்கு குரு கர்மா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த நபர் தன்னை வந்து எப்படியெல்லாம் தற்காத்து கொள்ளலாம் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும்?
குரு கர்மாவுக்கு வந்து சிறந்த டிப்ஸு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைகளை பார்த்து கொள்வது.
ஓ,
கருவுல ஆரம்பிச்சு 5 வயதுக்குள்ள அடங்குற குழந்தை எல்லாமே குரு. சின்ன பிள்ளை. ஏன்னா 5 வயசு வரைக்கும் நம்ம அந்த குழந்தையை திட்ட மாட்டோம். ஓகேங்களா?
ஆமா, விவரம் தெரியாதுன்னு சொல்லிடுவோம்.
ரெண்டாவது, குழந்தைகிட்ட நீங்கள் போய் கேளுங்களேன், அந்த குழந்தை வந்து குழந்தையோட ட்ரெஸ்ஸையோ குழந்தையோட பொருளையோ நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து என்ன சொல்லுன்னா, இது பாப்பாது, தன்னை அறியாமல் அந்த குழந்தை அந்த வாயில அந்த வார்த்தை, இது என்னோடதுன்னு குழந்தை சொல்லாது.
ஆமா, சொல்லாது. ஆமா,
ஓகேங்களா? எப்போ சொல்லணும்னா ஓரளவுக்கு கொஞ்சம் விவரம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இது என்னோடது அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்னா, அப்போதான் அந்த குழந்தைக்கு நான் என்கின்ற உணர்வே வருதுன்னு அர்த்தம். அது வரைக்கும் அது கான்சியஸாக பேசலை, அது வந்து இறையோட சம்மந்தப்பட்டிருக்குது, அதுக்கு அகங்காரம் இல்லை அந்த குழந்தைக்கு. நான் எப்போ அந்த குழந்தை சொல்ல அட்ரஸ் பண்ண ஆரம்பிக்குதோ அப்போ அகங்காரம் வர ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா நான்ற உணர்வு தானே அகங்காரம். ஓகேங்களா? அப்போது அது வர வரைக்கும் ஒரு குழந்தை வந்து, அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிறோம். நான்ற உணர்வை திறந்தவங்க தானே கடவுள், அந்த நிலையை அடைஞ்சவங்க. கரெக்டுங்களா? அப்போது நம்ம ஒரு குழந்தை ஏன் தெய்வத்தோட ஒப்பிடுறோம்? குழந்தைக்கு அகங்காரம் கிடையாது, அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது. ஓகேங்களா? குழந்தை எது செஞ்சாலும் நம்ம கோச்சிக்க மாட்டோம். கரெக்டுங்களா? ஏன்னா குழந்தை பாவம் தெரியாமல் செய்யுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது ஒன்று. ரெண்டாவது, கற்றறிந்த ஞானியர் இருப்பாங்கல்ல, அதாவது நான் சொல்றது வந்து போலி சாமியார்களை பற்றி பேசலை, உண்மையான ஆன்மீகவாதிகள் இருப்பாங்க இல்லையா, உண்மையான சித்தர்கள் இருப்பாங்க இல்லையா, உண்மையான குருக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுறது, அவங்களுடைய வழிகாட்டுதலை உண்மையாக ஃபாலோ பண்ணுறது, இது வந்து குரு கர்மாவுக்கு சிறந்த பரிகாரம். குழந்தைய பார்த்துக்கிறது, குழந்தைய பார்த்துக்கிறதுனா நம்ம பெற்றெடுத்த குழந்தைய பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. ஆனால் இன்னொருவருடைய குழந்தைய பார்த்துக்கிறது ஆக்சுவலாக அது நமக்கு கடமை கிடையாது. ஆனால் வாய்ப்பு கிடைச்சா இந்த 3 நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, குரு கர்மால பிறந்தவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 நட்சத்திரம் மிருகசீரிஷ, ஹஸ்தம், உத்திராடம். அதனால கவனிங்க, மிருகசீரிஷ நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு கர்மா இருக்கா? இவர்கள் அவர்களுடைய வாழ்வில் செய்யக்கூடிய மிகப்பெரிய நல்லது, மிகப்பெரிய புண்ணியம், மிகப்பெரிய பரிகாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயாவது யாருக்காவது வந்து இப்போ ஒரு உங்க வீட்டுக்கு பக்கத்துல நெய்பர் இல்லை சொந்தக்காரங்க யாராவது வந்து ஒரு வெளியே போகிறதுக்கான ஒரு சூழல்ல இருக்கிறாங்க, அந்த டைம் குழந்தை யார்கிட்ட விடுறதுன்னு தெரியாது. அந்த டைம் ஒரு குழந்தைய பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணாமல் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு மற்றவர்களுடைய குழந்தையை பார்த்து கொள்வதற்கு, பாதுகாப்பதற்கு அல்லது கேர் பண்ணுறதுக்கு, உங்கள் பணிவிடை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அதை முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்த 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 என்ன ஆகும்னா அந்த குழந்தையும் சந்தோஷப்படும். குழந்தை சந்தோஷப்படும் போது குருவும் சந்தோஷப்படுவார்.
அதுதான் குரு கர்மாக்கான பரிகாரம் ஒன்று. ரெண்டாவது, டீச்சிங் துறையே தொழிலாக எடுக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த அந்த வேலையே இல்லை. ஏன்னா தொழிலே வந்துருது அவங்களுக்கு அது. ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் வந்து ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்காங்க, அவங்க டீச்சராக லெக்சரராக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அவங்களோட தொழிலே அது வந்துடுது. குழந்தைங்களை பார்த்துக்கிறது, அப்போ அந்த கிண்டர் கார்டன் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறது, ஓகேங்களா? 5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களை பார்த்துக்கிறது, ப்ரீகேஜி எல்கேஜி அந்த கேஜின்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை பார்த்துக்கிறது, எந்த அளவுக்கு கேர் பண்ணுறாங்களோ அப்போ அந்த தொழிலே பரிகாரம். ஓகேங்களா?
இவங்க தனியா ஒரு பரிகாரத்தை தேடி போகணுன்றது இல்லை,
தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, குரு கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து யார்கிட்ட கவனத்தோட இருக்கணும் அப்படின்னா, இதே குழந்தைகள்கிட்டையும் அதே ஞானியர்கிட்டையும் கவனத்தோட இருக்கணும். ஏன்னா குழந்தைகள் வச்சு செய்யும். ஓகேங்களா? அதை இவங்க தாங்கி தான் ஆகணும். ஒன்று, குழந்தைய குறை சொல்ல முடியாது. குழந்தைய ரொம்ப கவனத்தோட பார்த்துக்கணும் ஒன்று. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, ஞானிகள் கிட்ட இருந்து கொஞ்சம் ஒரு சாபம் மாதிரி வாங்கிடக்கூடாது. இந்த 3 நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அவங்க கிட்ட கவனத்தோட இருக்கணும். போலி சாமியார்கள் கிட்ட போய் மாட்டிக்கூடாது, போலியான ஆசிரியர்கிட்ட போய் மாட்டிக்கூடாது, போலியான குரு கிட்ட போய் மாட்டிக்கூடாது. உண்மையான குரு கிட்ட உண்மையா இருக்கணும். ஓகேங்களா? இது ஒண்ணு. அதுக்கப்புறமா இதை தாண்டி இந்த மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசி தனுசு லக்னம் மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க கிட்ட கவனத்தோடு இருக்கணும். தனுசு வீடு இருக்குல்ல, மீன வீடு இருக்குல்ல, இந்த தனுசு வீடையும் இந்த மீன வீட்டையும் ராசி லக்னமாக கொண்டவங்க இருப்பாங்க இல்லையா, அவர்கள்கிட்ட இந்த மிருகசீரிஷம் ஹஸ்த உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா இந்த ரெண்டும் குருவோட வீடு. இந்த தனுசு வீடு மீன வீடு இருக்கு இல்லையா, இந்த வீட்டுல பிறந்தவங்க லக்னமா பிறந்தவங்க ராசியா கொண்டு பிறந்தவங்க தான் இந்த மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஹீரோ வில்லன். நன்மையும் இவர்கள் மூலியமாக, தீமையும் இவர்கள் மூலியமாக.
தீமையும் இவர்கள் மூலியம்.
அது மட்டும் இல்லாம குருவுக்கு சொந்தமா ஒரு 3 நட்சத்திரம் இருக்கும். என்னன்னா புனர்பூச நட்சத்திரம், விசாகம், பூரட்டாதி. இந்த 3 குருவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் இந்த மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஹீரோ வில்லன். ஆக என்னென்ன சொன்னோம்? 3 நட்சத்திரம் சொன்னோம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, குருவுடைய 3 நட்சத்திரம். குருவுக்கு சொந்தமான 2 வீடு. என்ன வீடுனா தனுசு, மீனம். இந்த 5 பேர்கிட்ட இவர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும்.
இப்போ இவங்க ஒரே குடும்பத்துல பிறந்துடுறாங்க. அதாவது இப்போ நீங்க சொல்ற மாதிரி பகை ராசியும் இந்த ராசிக்காரர் நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒரே குடும்பத்துல இருக்காங்க அப்படிங்கும் பொழுது பகையும் அவங்க தான், ரெண்டுமே ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே இருக்கு.
பகைன்னு கிடையாதுமா, நட்பும் அவங்க தான் பகையும் அவங்க தான் சொல்றேன். ஆமா, நீங்க சொந்தக்காரங்களா இருந்தா என்ன, அப்பா அம்மாவா இருந்தா என்ன, வெளியாளா இருந்தா என்ன, அந்த அந்த இதுல வந்துட்டாங்க இல்லையா, வந்துட்டாங்கன்னாலே அவங்கள வந்து கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது, கண்மூடித்தனமாக வெறுக்கக்கூடாது, கண்மூடித்தனமாக ஒதுக்கக்கூடாது. இப்போ அதுக்கு சிறந்த உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ எனக்கு வந்து இப்போ ஒருத்தர் மேல வெறுப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உண்மையிலேயே அவர் நல்லவராக கூட இருக்கலாம். ஆனா எனக்கு அவர் மீது தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறதுனாலேயே அவர் சொல்ற நல்லது கூட நான் எடுத்துக்க மாட்டேன்.
ஏன் அவர் சொல்ற நல்லது எனக்கு உரைக்கல? ஏன்னா எனக்கு அவரை பிடிக்கல. அதனால அவர் நல்லதே சொன்னாலும் நான் அதை வந்து பரிசீலனை கூட பண்றது கிடையாது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. அப்போ அந்த மாதிரி இருந்தால் இழப்பு யாருக்கு? நமக்கு தான் இழப்பு.
நமக்கு தான்.
அதே மாதிரி எனக்கு ஒருத்தரை பிடிக்குன்றதுக்காக அவர் கெட்டவராக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்றதுக்காக அவர் சொல்றதுக்கெல்லாம் நான் தலையாட்டினா அப்போ யாருக்கு இழப்பு? அப்பவும் நமக்கு தான் இழப்பு, பாதிப்பு நமக்கு தான். ஓகேங்களா? நமக்கு ஒருத்தரை பிடிக்கும் பிடிக்கலன்றதை தள்ளி வைக்கணும். தள்ளி வச்சுட்டு உண்மையிலேயே அவங்க சொல்றது சரியா தப்பா, அந்த தார்மீகமாக யோசிக்கிறதுன்றது இருக்கிறது பார்த்தீங்களா, அந்த மொராலிட்டி திங்கிங்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாரல் திங்கிங் இருக்கணும். யார்கிட்ட இருக்கணும்? தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்க, மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க ஒரு விஷயத்த சொல்ல வராங்கன்னா அது சரியா தப்பான்னு இவங்க யோசிச்சு சரியானதை எடுத்துக்கணும், தப்பானதை ஒதுக்கிடணும்.
ஓகே, நம்மளோட விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு நம்ம அதை திங்க் பண்ணணும்.
ஆமா, ஏன்னா சொந்த விருப்பு வெறுப்புக்கு நன்மை தீமை தெரியாது, எப்பொழுதுமே தெரியாது. ஓகேங்களா? ஒரு குழந்தைக்கு சாக்லேட் பிடிக்கும், ஆனால் சாக்லேட் உடம்புக்கு நல்லதா? நல்லது கிடையாது. அப்போ பிடிக்குன்றதுக்காக அது நல்லதா மாறிடாதுல்ல. நான் வந்து இப்போ சொல்ல வர விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க, அவர் கையால் நமக்கு ஒரு பாட்டில் பாலிட்டாயில் கொடுத்தாலும் பூச்சி மருந்து கொடுத்தாலும் விஷம் விஷம்தான்.
ஆமாம்,
அதை குடித்தா நம்ம போக போகிறது உறுதி, பாதிக்கப்பட போகிறது உறுதி, உறுப்பு செயலை இழந்து போக போகிறது உறுதி. அதே மாதிரி நம்ம விரோதியாக இருந்தாலும் அவர் கையால் ஒரு அமிர்தம் வாங்கினா அமிர்தம் அமிர்தம் தான். விரோதின்றதுனால அமிர்தத்தோட விஷயம் வந்து மாறிட போகிறது கிடையாது.
மாறிடாது. கரெக்ட்.
ஸோ நம்மளுடைய விருப்பு வெறுப்பு அதை தாண்டி எதிராளி நல்லவரா கெட்டவரான்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். அவர் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் நல்லதா கெட்டதான்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா.
அதை பார்த்து தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். இல்லை சார், அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட எனக்கு பகுத்தறிவு கிடையாது, அந்த அளவுக்கு கூட எனக்கு சிந்திக்கும் திறன் கிடையாதுன்னா அப்போ நம்மளாம் வாழ்ந்தே பிரயோஜனம் கிடையாது. மிருகத்துக்கு நமக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது, அவ்வளோதான். ஒரு மிருகத்துக்கு தெரியும், ஒரு மிருகத்துக்கு தன்னை சுற்றி ஆபத்து வருதுன்னா தெரியும், பழகிற ஆள் அவர் கரெக்டாக இல்லையான்றது தெரியும்.
நிச்சயம்.
மிருகத்துக்கே அந்த உள்ளுணர்வு இருக்கு, மனுஷனுக்கு இருக்கணும்ல அந்த உள்ளுணர்வு.
கண்டிப்பா.
அவ்வளோதான்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். நல்ல தகவலா இருந்தது. நன்றி.
நன்றிங்கண்ணா.